Agananuru padal. பாலை பிரிவுத் துயரம். திணை: பாலை. துறை: பிரிவு உணர்த்தப்பட்ட தோழிக்குத் தலைமகள் சொல்லியது, தலைமகன் பிரிவின்கண் தோழி தலைமகட்குச் சொல்லியதூஉம் ஆம். பாடியவர்: வடம வண்ணக்கன் பேரிசாத்தனார். பாடப்பட்டவர்: தலைமகள் தோழி. பகலினும் அகலாதாகி யாமம் தவலில் நீத்தமொடு ஐயெனக் கழிய. தளி மழை பொழிந்த தண்வறல் வாடையொடு பனி மிக் கூரும் பைதல் பானாள் பல் படை நிவந்த வறுமை இல் சேக்கை. பருகுவன்ன காதலொடு திருகி மெய் புகுவன்ன கைகவர் முயக்கத்து ஓர் உயிர் மாக்களும் புலம்புவர் மாதோ. அருளிலாளர் பொருள்வயின் அகல எவ்வம் தாங்கிய இடும்பை நெஞ்சத்து யான் எவன் உளனோ? தோழி! பராரைப் பெண்ணைச் சேக்கும் கூர்வாய் ஒரு தனி அன்றில் உயவு குரல் கனைய. உள்ளே கனலும் உள்ளம் மெல்லெனக் கனை எரி பிறப்ப ஊதும் நினையா மாக்கள் தீம் குழல் கேட்டே. தோழி, பகல் பொழுதிலும் தனிமை அகலாததாக இருக்கிறது. இரவு நேரம் மெதுவாக நகர்கிறது. தர் போன்ற மழையைப் பொழிந்த குளிர்ச்சியான வாடைக்காற்று வீசுகிறது. பனி அதிகமாக இருப்பதால், இந்த துன்பம் நிறைந்த நள்ளிரவில், பல அணிகலன்கள் இருந்தும் வறுமையில்லாத படுக்கையில் காதலன் பருகுவது போன்ற ஆசையோடு உடம்போடு உடல் சேர்த்து அணைக்கும்போது, ஓரறிவு உயிர்களான தாவரங்கள் கூட தனிமையை உணர்கின்றன. அருள் இல்லாத தலைவர் பொருள் தேடி பிரிந்து சென்றதால் துன்பத்தை தாங்கிய வருத்தமான மனதோடு நான் எப்படி இருக்கிறேன்? பரட்டை தலையுடைய பனை மரத்தில் இருக்கும் கூர்மையான வாயையுடைய தனி அன்றில் பறவையின் சோகமான குரல் கேட்டு உள்ளுக்குள்ளே கனன்று எரியும் என் மனதை நெருப்பு பிறக்கும்படி ஊதுகின்ற இனிய புல்லாங்குழல் இசை கேட்கும் அறிவில்லாதவர்கள் எப்படி அறிவார்கள்? தலைவியைப் பிரிந்த காதலன் வாடைக் காற்று வீசும் குளிரான இரவில் துன்பம் தாங்காமல் புலம்புகிறான். இரவில் பறவைகள் கூட துணையுடன் இருக்க, பொருள் தேடச் சென்ற காதலன் பிரிவால் வாடும் தலைவி, தனிமையில் அன்றில் பறவையின் குரலைக் கேட்டு தீயை ஊதுவது போல வருந்துகிறாள். காதலன் அருகில் இல்லாததால் அவளது துயரம் மேலும் அதிகரிக்கிறது.